தொழுதாடி தூமணி வண்ணனுக்கு ஆட்செய்து நோய் தீர்ந்த வழுவாத தொல்புகழ் வண்குருகூர் சடகோபன் சொல் வழுவாத ஆயிரத்துள் இவை பத்து வெறிகளும் தொழுதாடி பாடவல்லார் துக்க சீலம் இலர்களே. தோழியின் சொற்படி கேட்ட தாய்மார்கள் கீழான தெய்வங்களுக்கு அணங்காடுவதை கைவிட்டு அழகிய நீலமணி போன்ற நிறமுடையவனான கண்ணபிரானுக்கு வணங்குதலும் கூத்தாடுதலும் ஆகிய அடிமை தொழிலை கைங்கரியமாகச் செய்ய அவனை பிரிந்ததால் ஏற்பட்ட நோய் ஆழ்வாருக்கு தீர்ந்ததாக முதல் அடியிலே கூறுகிறார். ஆழ்வாருக்கு இந்த நோய் தீர்வது என்பது அவ்வளவு எளிதான விஷயமாக தெரியவில்லையே எனில், மயங்கி கிடந்த ஒருத்தி மயக்கம் சற்று தெளிந்து கண்விழித்து தரித்து கொண்டு மோர் போன்றவற்றை குடித்து ஆஸ்வாசம் பெறுவது போல ஆழ்வாருடைய மோகமும் தெளிந்து சிறிது உணர்த்தி உண்டானது என்பதை நோய் தீர்ந்தது என்கிறார். எந்த விதத்திலுமே மற்ற தெய்வத்தின் சம்பந்தம் ஏற்படுதல் என்ற நிலை தடுமாற்றம் இன்றி இயல்பாகவே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மட்டுமே அடிமை செய்தல் என்ற புகழை கொண்டவரும் அழகிய ஆழ்வார் திருநகரிக்கு தலைவருமாகிய நம்மாழ்வார் அருளி செய்த எவ்வித குறையும் இல்லாததான திருவாய்மொழி 1000 பாசுரங்களுக்குள்ளே தேவதாந்தரங்களுக்கு வெறியாடுவதிலிருந்து விலக்கி ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் குறித்து உரைக்கப்பட்டதான இந்த பதிகத்தை பொருளோடு உணர்ந்து கற்று வணங்கி ஆடி பாடுவதில் வல்லவர்கள் எம்பெருமானை பிரிந்து படுகிற துயரமும் அதற்கு பரிகாரமாக தேவதாந்தர ஆராதனை பண்ண தேடுகையாகிற துயரமும் ஆகிய துக்கப்படும் தன்மை ஏதும் இல்லாதவர்கள் ஆவார்கள் என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.